குப்பை கூட எறிங்கடா கூட அரசியல் அமைப்பு. நாங்க வேற நாடு, நீங்க வேற நாடு.
வல்வெட்டித்துறையை கைப்பற்றிய சிவாஜிலிங்கம் தூக்கி கொண்டாடும் தமிழ் மக்கள்.
நீங்க ஸ்ரீலங்கா, நாங்க தமிழ். கொளுத்துவோம் அரசியல் அமைப்பை, கொளுத்துவோம்.
ஆனா நாங்க கரண் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண் கம்பம் இல்ல, நாங்க மின்சாரம் பட்டுதானே இளங்குமரன் கதை முடிஞ்சு.
கிளிநொச்சி ஜமீன் நான்தான் உள்ளூராட்சி தேர்தலில் நிரூபித்த sritharan தனித்து ஆட்சி அமைக்கிறது ஒரே கட்சி. நாடளாவிய ரீதியில் முன்னிலையில் உள்ள கட்சி வெளியானது நாடளாவிய தேர்தல் முடிவுகள். அனுரவுக்கு ஏற்பட்ட கவலை. வாக்களிக்க மறந்த 3 முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியான பரபரப்பு தகவல்கள் ஏன் தெரியுமா? mullaithivu மாவட்டத்தின் அனைத்து முடிவுகளும் வெளியாகின. மாவட்டம் முழுவதும் ஒரே கட்சிக்கு. மன்னார் மாவட்டத்தை கைப்பற்றிய கட்சி வெளியானது முழு தேர்தல் முடிவுகள். நுவரெலியாவில் தொடர் பின்னடைவில் தொழிலாளர் காங்கிரஸ். தேசிய மக்கள் சக்தி வாக்கு வங்கி பாரிய அளவில் வீழ்ச்சி, உடைக்கப்பட்டது எதிர்பார்ப்பு. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய இன்று காலை 7 மணி வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. எனினும் தேசிய மக்கள் கட்சியின் எதிர்பார்ப்புகள் பல இடங்களில் தகர்க்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. தமிழர் பகுதிகளில் மக்கள் தமிழ் கட்சிகளுக்கு அதிக முன்னிலை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வெளியான 204 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 25,87,349 வாக்குகள், 2276 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 12,19,364 வாக்குகள், 970 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5,82,134 வாக்குகள், 452 உறுப்பினர்கள். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி 2,64,989 வாக்குகள், 209 உறுப்பினர்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2,03,693 வாக்குகள், 269 உறுப்பினர்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 2,15,654 வாக்குகள், 174 உறுப்பினர்கள். சர்வஜன அதிகாரம் 1,63,500 வாக்குகள், 120 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 79,019 வாக்குகள், 67 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 70,402 வாக்குகள், 84 உறுப்பினர்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 50,159 வாக்குகள், 41 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 49,542 வாக்குகள், 73 உறுப்பினர்கள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண வல்வெட்டித்துறையை MK Sivajilingam தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றியுள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகரசபைக்கான இதுவரை கிடைக்கப்பெற்ற வட்டாரம் அடிப்படையாக மயிலியத்தனை, சிவன் கோயில், ஆதிகோயிலடி, ரேவடி, வல்வெட்டித்துறை வடக்கு வட்டாரம் என்பன MK Sivajilingam தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய பச்சோலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட 3 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் sritharan ஐ ஆதரித்து பலரும் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். வெறும் வாய்ச்சொல் மட்டுமன்றி செயலிலும் காட்டி தமிழ் கட்சிகளின் இருப்பை தக்க வைத்த ஒருவர் என்றும் பதிவுகளை இட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகள் பின்வருமாறு: கரைச்சி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகள், 20 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 7,319 வாக்குகள், 6 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5,058 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2,712 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2,195 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். சுயாதீன குழு 1,664 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 493 வாக்குகள், 1 உறுப்பினர். ஐக்கிய தேசிய கட்சி 232 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. பொதுஜன ஐக்கிய முன்னணி 103 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. இதேவேளை பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 3040 வாக்குகள், 6 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1511 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 1349 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 508 வாக்குகள், 1 உறுப்பினர். ஐக்கிய மக்கள் சக்தி 208 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 123 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. சுயாதீன குழு 100 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி 16 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. பூநகரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 5171 வாக்குகள், 10 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2355 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 1884 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 971 வாக்குகள், 1 உறுப்பினர். இதேவேளை சுயாதீன குழு 1 632 வாக்குகள், 1 உறுப்பினர். சுயாதீன குழு 2 486 வாக்குகள், 1 உறுப்பினர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 325 வாக்குகள், 1 உறுப்பினர். ஐக்கிய மக்கள் சக்தி 280 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சி 88 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை.
நேற்றைய உள்ளூராட்சி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக ஊடகவியலாளர்கள் காத்திருந்த போது மைத்திரிபால, கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் வாக்களிக்க வரவில்லை என அந்தந்த சாவடிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்ட சில செய்தியாளர்கள் தெரிவித்தனர். 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற்றது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன. வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் mullaithivu மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட 4 பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் mullaithivu மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகள் பின்வருமாறு: மாந்தை கிழக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசுக் கட்சி 1364 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 990 வாக்குகள், 3 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 808 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 607 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 500 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 136 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. சுயாதீன குழு 2 134 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. சுயாதீன குழு 1 81 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. இதேவேளை கரைதுறைப்பற்று பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி 6306 வாக்குகள், 7 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 4407 வாக்குகள், 5 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3672 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 1962 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். சுயாதீன குழு 2 1392 வாக்குகள், 1 உறுப்பினர். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 624 வாக்குகள், 1 உறுப்பினர். ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு 548 வாக்குகள், 1 உறுப்பினர். சுயாதீன குழு 1 465 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 329 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. இதேவேளை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 317 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி 10,816 வாக்குகள், 11 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 4028 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2652 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். சுயாதீன குழு 1 2491 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1174 வாக்குகள், 1 உறுப்பினர். ஐக்கிய மக்கள் சக்தி 1026 வாக்குகள், 1 உறுப்பினர். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 658 வாக்குகள், 1 உறுப்பினர். பொதுஜன ஐக்கிய முன்னணி 160 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. துணுக்காய் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி 1594 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1082 வாக்குகள், 3 உறுப்பினர்கள்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 804 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 605 வாக்குகள் 1 உறுப்பினர். தேசிய மக்கள் சக்தி 492 வாக்குகள் 1 உறுப்பினர். சுயாதீன குழு 1 388 வாக்குகள் 1 உறுப்பினர். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 254 வாக்குகள் 1 உறுப்பினர். சுயாதீன குழு 2 219 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்துக்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலி பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியுள்ளன. மன்னார் நகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி 2155 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 2123 வாக்குகள் 3 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 1943 வாக்குகள் 3 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1807 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். தமிழ் மக்கள் கூட்டணி 1439 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 584 வாக்குகள் 1 உறுப்பினர். இதேவேளை மேலுமாக ஐக்கிய தேசிய கூட்டணி 535 வாக்குகள் 1 உறுப்பினர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 371 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. மன்னார் பிரதேச சபை ஐக்கிய மக்கள் சக்தி 3520 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3400 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 2944 வாக்குகள் 3 உறுப்பினர்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2577 வாக்குகள் 5 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2124 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 1450 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 646 வாக்குகள் 1 உறுப்பினர். சுயாதீன குழு 568 வாக்குகள் 1 உறுப்பினர். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 156 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. சர்வஜன அதிகாரம் 93 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. இதேவேளை நானாட்டன் பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி 4518 வாக்குகள் 6 உறுப்பினர்கள். இலங்கை தமிழரசு கட்சி 3006 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 1856 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். சுயாதீன குழு 1380 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1314 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 747 வாக்குகள் 1 உறுப்பினர். பொதுஜன ஐக்கிய முன்னணி 104 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 103 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. முசலி பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி 3767 வாக்குகள் 5 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 2441 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 2132 வாக்குகள் 3 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1482 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். சுயாதீன குழு 611 வாக்குகள் 1 உறுப்பினர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 551 வாக்குகள் 1 உறுப்பினர். சர்வஜன அதிகாரம் 171 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. பொதுஜன ஐக்கிய முன்னணி 96 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. ஜனநாயக தேசிய கூட்டணி 76 வாக்குகள் உறுப்பினர்கள் இல்லை. மாந்தை மேற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 3218 வாக்குகள் 5 உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2842 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2792 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தி 2416 வாக்குகள் 4 உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 1330 வாக்குகள் 2 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 700 வாக்குகள் 1 உறுப்பினர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 492 வாக்குகள் 1 உறுப்பினர். பொதுஜன ஐக்கிய முன்னணி 334 வாக்குகள், உறுப்பினர்கள் இல்லை. நுவரெலியாவில் தொடர் பின்னடைவை சந்தித்துள்ளதாக தொழிலாளர் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நுவரெலியா வலப்பனை பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி 21,343 வாக்குகள் 30 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 15,207 வாக்குகள் 15 ஆசனங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 6,062 வாக்குகள் 7 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 4,574 வாக்குகள் 5 ஆசனங்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 4,553 வாக்குகள் 4 ஆசனங்கள். சர்வஜன அதிகாரம் கட்சி 2,948 வாக்குகள் 3 ஆசனங்கள். நுவரெலியா அக்கரப்பத்தனை பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி 8,163 வாக்குகள் 4 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 8,132 வாக்குகள் 4 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 7,608 வாக்குகள் 4 ஆசனங்கள். நுவரெலியா பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி 9,301 வாக்குகள் 7 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 8,389 வாக்குகள் 6 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 7,848 வாக்குகள் 5 ஆசனங்கள். சுயேட்சை குழு 2,180 வாக்குகள் 2 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 2,110 வாக்குகள் 1 ஆசனம். பொதுஜன ஐக்கிய முன்னணி 1,363 வாக்குகள் 1 ஆசனம். நுவரெலியா ஹட்டன் திக்கோயா நகர சபை தேசிய மக்கள் சக்தி 2,606 வாக்குகள் 6 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2,372 வாக்குகள் 5 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 916 வாக்குகள் 2 ஆசனங்கள். சுயேட்சை குழு 1 304 வாக்குகள் 1 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 208 வாக்குகள் 1 ஆசனங்கள். நுவரெலியா மஸ்கெலியா பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி 8,734 வாக்குகள் 7 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 8,587 வாக்குகள் 6 ஆசனங்கள். சுயேட்சை குழு 1 2,741 வாக்குகள் 2 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 2,693 வாக்குகள் 2 ஆசனங்கள். நுவரெலியா மாநகர சபை நுவரெலியா மாவட்ட நுவரெலியா மாநகர சபைக்கான வாக்களிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 4,183 வாக்குகள் 12 ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2,515 வாக்குகள் 4 ஆசனங்கள். ஐக்கிய தேசிய கட்சி 1,963 வாக்குகள் 3 ஆசனங்கள். சுயேட்சை குழு 1 1,739 வாக்குகள் 3 ஆசனங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 909 2 ஆசனங்கள்.
உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி வரும் நிலையில் தற்போது வெளியாகிய முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்தித்துள்ளது. தற்பொழுது உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி குறிப்பிட்ட சில உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஆட்சியை தேசிய மக்கள் சக்தியால் தனியாக ஸ்தாபிக்க முடியும். அதன்படி தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் 42.31% பெற்ற நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 61.56 வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்ற நிலையில் தற்போது கிடைக்கப்பெறும் தகவல்களின்படி கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும்போது நாடு தழுவிய ரீதியில் பாரிய வாக்குச்சரிவை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
குப்பை கூட அறிஞடா கூட அரசியல் அமைப்பு. நாங்க வேற நாடு, நீங்க வேற நாடு.
வல்வெட்டித்துறையை கைப்பற்றிய சிவாஜிலிங்கம் தூக்கி கொண்டாடும் தமிழ் மக்கள்.
நீங்க ஸ்ரீலங்கா, நாங்க தமிழ்ல. கொளுத்துவோம் அரசியல் அமைப்பை, கொளுத்துவோம்.
ஆனா நாங்க கரண்ட் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண்ட் கம்பம் இல்ல, நாங்க மின்சாரம் பட்டு தானே இளங்குமரன் கதை முடிஞ்சு.
கிளிநொச்சி ஜமீன் நான்தான் உள்ளூராட்சி தேர்தலில் நிரூபித்த sritharan தனித்து ஆட்சி அமைக்கிறது ஒரே கட்சி. நாடளாவிய ரீதியில் முன்னிலையில் உள்ள கட்சி வெளியானது நாடளாவிய தேர்தல் முடிவுகள். அனுரவுக்கு ஏற்பட்ட கவலை. வாக்களிக்க மறந்த 3 முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியான பரபரப்பு தகவல்கள் ஏன் தெரியுமா? mullaithivu மாவட்டத்தின் அனைத்து முடிவுகளும் வெளியாகின. மாவட்டம் முழுவதும் ஒரே கட்சிக்கு. மன்னார் மாவட்டத்தை கைப்பற்றிய கட்சி வெளியானது முழு தேர்தல் முடிவுகள். நுவரெலியாவில் தொடர் பின்னடைவில் தொழிலாளர் காங்கிரஸ். தேசிய மக்கள் சக்தி வாக்கு வங்கி பாரிய அளவில் வீழ்ச்சி, உடைக்கப்பட்டது எதிர்பார்ப்பு.